சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்தோடனே சாவியை போட்டு விட்ருந்தாங்க. ஏன்னா இது பீப் சவுண்டு நின்னதுக்கப்புறம் தான் வேலையை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணோம். என்னங்கண்ணா? இல்லை அது சுத்தம் பண்ணி தரேன்ட்டாங்க. இல்லை அவங்க சுத்தம் பண்ணி தரேன்ட்டாங்க. ஆ சொல்லியாச்சுங்க. ஆ சரிங்க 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 சரிங்க. ஓகேங்க, அவ்வளோதாங்க. ஆல்ரெடி மண் வந்துட்டு அள்ளி போட்டது தான். அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே பழைய meen kuttai வந்துட்டு கொஞ்சம் ஆழமாக இருந்ததுங்க. அதை வந்துட்டு என்ன சொல்கிறதுன்னா ஒரு 1.5 அடிக்கு பக்கமாக மண் போட்டு மூடிட்டு பாருங்க பழைய கரையை அழைச்சிட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஃபுல்லு சேராக இருந்தது நேற்று ஃபுல்லும். கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ வந்துட்டு மீன் தொட்டியை கொஞ்சம் அகலப்படுத்துகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நான் ஹைட்டு போதுமா? நான் கொஞ்சம் ஹைட்டு போடலாமா? ஹைட்டு போதுமா நான் போடுறதா? இங்கே தான் மண் எடுக்க முடியும்ண்ணா. இங்கே தான் மண் எடுக்கணுங்கண்ணா. மண் இங்கே தான் எடுக்கணும். ஆக்சுவலாக போட போட இங்கே வந்துட்டு அமுத்திட்டு இருந்தோம்னு வைங்க, நல்லா க்ரிப்பாக உட்காந்துருக்கும். தண்ணி வந்துட்டு வெளியே அந்த அளவுக்கு போகாது. ஃபுல்லும் மண்ணை வந்துட்டு லூஸ் மண்ணை போட்டதுக்கு பிறகு அமுத்தணும்னு வைங்க, கொஞ்சம் கொஞ்சம் லீக் ஆகும், மண் நிற்கிறது சிரமம். அவ்வளோதாங்க, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. காலங்காத்தால இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மணி 7 மணிங்க. 7 மணிக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணோம்.
காலையில் பேசுறதுக்கு அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மீன் தொட்டிக்காரர் இருக்கு அப்படிங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாயந்தரம் போல் ஏதோ மீன் லோடு வருதுங்களாம். ஆக்சுவலாக நான் திங்கக்கிழமை தான் வரும்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன் அப்படிங்க. நம்மகிட்ட வந்துட்டு இன்னைக்கு தான் வருதுன்னு சொல்லி சொல்கிறாப்புல. சரி, ஏதாவது சீக்கிரம் வேலையை முடிக்கணுன்றதுக்காக சொல்கிறாப்புல. அதனால கொஞ்சம் அர்ஜென்ட்டுங்கிறதுனால கொஞ்சம் நேரமாக வந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நேற்று நைட்டு ஓட்டலான்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் அது சாத்தியப்படலை. ஓ சாரி. நான் ஒரு அரை அடி இந்த சைடு வந்தாலும் பிரச்சனை இல்லை. இல்லை, அதான் அரை அடிக்குள்ள. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக நம்மளோட வீடியோ பார்த்துட்டு நம்மளோட பிரதர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாப்புல. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஹெல்ப்பராக வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சகோ, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த வண்டியிலையும் ஹெல்ப்பர் அதிகமாக இருக்கிறது இல்லைங்க. அதனால ஆக்சுவலாக இங்கே வந்தாலும் சம்பளம் கிடைக்கிறது டவுட்டு தான். அதுக்கு ஓகேன்னா சொல்லுங்க, நான் கேட்டு சொல்கிறேன். ஓனர்கிட்ட நான் வீடியோலேயே மென்ஷன் பண்ணிடுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்து கற்றுக்கிற மாதிரி இருந்ததுன்னா வாங்க. ஓகே நண்பர்களே, ஆக்சுவலாக நான் இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இது அள்ளி அள்ளி போட்டு கரையை போட்டு அமுத்துறது தான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்க, தண்ணியெல்லாம் எடுத்து விட்டாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தண்ணி எடுத்து விட்டாச்சுங்க. இந்த பக்கம் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா கரையெல்லாம் போட்டாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கார்னர் இது ஃபுல்லும் கரை போடணும். இது அந்த அந்த சைடு இருக்கிறது வந்துட்டு பாதிக்கு பாதி ஆல்ரெடி போட்டது தான். அந்த சைடு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு சேர்த்து எடுக்க சொல்கிறாப்புல. சரி, எடுத்து விட்டோம்னா மேலே முடிஞ்சுதுங்க. அது மனையடி சாஸ்திரம்னு ஏதோ சொல்கிறாங்க. அவர் வேண்டாம் பிள்ளைங்க, கொஞ்சம் தள்ளி விட்டுங்களாங்க. சரிங்கப்பா, போதுங்களா? ஆ எடுத்து முடிச்சாச்சுங்க. அந்த ஒரு அடி எக்ஸ்ட்ரா எடுக்கணும்னு சொன்னதில்ல, அதை எடுத்து முடிச்சாச்சு. தரையெல்லாம் ஓரளவுக்கு போட்டு முடிச்சாச்சுன்னு வைங்களேன். லேயர் லேயராக அமுத்தி விட்டோம்னு வைங்க, நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். தண்ணி கொஞ்சம் அந்த சைடு கசியாமல் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நேர் பார்த்துக்கணும். இப்போ நேர் கொஞ்சம் மாறிச்சுன்னு வைங்க, பார்க்கறதுக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருக்குன்னு வைங்களேன். புல்கூடு வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகும்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வண்டியை நவுத்துனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கீழ் லேயரை வந்துட்டு கரெக்டாக லைனில் வந்துட்டு கொண்டு வந்துடணும்னு வச்சுக்கோங்களேன். அது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம எடுக்காமல் இருப்போம். ஆக்சுவலாக அது லைன் போட்டு எடுக்கிற மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளச்சி கீழே தள்ளுறோம் பார்த்தீங்களா, அது வந்துட்டு அவுட்ருன்னு வச்சுக்கோங்க. மண் இதுக்கு மேலே கீழே சரியாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு ஒரு நம்ம கண் போக்கில் ஒரு அளவுன்னு வச்சுக்கோங்களேன். இதில் ஆக்சுவலாக மார்க்கெல்லாம் இந்த சைடு எதுவும் போடல.
அங்கேயா நான் நடந்துங்க. ஓகேங்க, இது வந்துட்டு தடம் தலைவர் சொல்லிட்டாப்ல. அடுத்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே உள்ள மண்ணை ஃபுல்லு டோசிங் பண்ணி உள்ளே கொண்டு போய் தள்ளணும். அங்கே குழி எடுத்து வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல. ஆல்ரெடி இது கிளச்சி வச்ச மண்ணுங்க, அதனால வந்துட்டு இலகுவாக தான் இருக்கும். அதனால வந்துட்டு டோசிங்கே பண்ணிட்டு கொண்டு போயிடலாம்.
ஆக்சுவலாக இந்த பக்கம் அந்த கம்பத்தோரமாக கரை இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்துட்டு கொஞ்சம் மேடாக இருக்கணும். அந்த சைடு தான் நமக்கு பின்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பள்ளமாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு கான்செப்ட். தண்ணி நாளைக்கு வடிஞ்சதுன்னு வைங்க, அந்த இடத்துல ஒரு பைப் ஒன்று தூக்கிட்டு இருக்குது பாருங்க. அங்கே ஒரு பைப் தூக்கிட்டு இருக்குது இல்லைங்க, அந்த பைப் வந்துட்டு தண்ணியை கழட்டி விடுறதுக்கு. அந்த சைடு ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்துல வந்துட்டு தண்ணி வடிச்சு விடுற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். களிமண்ணு தாங்க, பயங்கர ஸ்ட்ராங்காக கடுசாக இருக்குதுங்க. இதை கிளைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகிற மாதிரி இருக்கு. இதுவே கொஞ்சம் மழை பெஞ்சதுன்னு வைங்க, கொஞ்சம் ஈரப்பதம் இருந்ததுன்னா கச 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 கசன்னு, அதான் அங்கெல்லாம் பாருங்க ஈரமாக இருந்ததுனால டோசிங் பண்ணாலும் அதே இடத்துல தான் வண்டி நிற்கும். பட் ஆனால் இது போகாதுன்னு வச்சுக்கோங்களேன், வண்டி நவுறாது. அந்த மாதிரி ஒரு இதில் இருக்கு. இதை ஃபுல்லும் கிளச்சி விட்டு அதுக்கப்புறம் டோசிங் பண்ணிடலாங்க. அந்த சைடு இருக்கிறத அந்த ஸ்லோப் அப்படியே விட்டுறலாம். ஏன்னா அவங்க தீவனம் போடுறதுக்கு வந்துட்டு வேணும்னு சொல்லி அப்படி சொல்லிட்டு இருந்தோம் அப்படி இல்லைங்க, அதுக்காக அதை அப்படியே விட்டுறலாம். பாக்கி இந்த சைடு உள்ளது மொத்தமும் டோசிங் பண்ணி ஒரு தளமாக்க போகிறோம். ஆக்சுவலாக இது நல்ல பிளானுங்க. தண்ணி வடிகட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே தோதுவான ஒரு இடம் வந்து மாட்டிக்கிச்சு உங்களுக்கு. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லும் அந்த சைடு பைப் போட்டு விட்டுருக்குறாங்கல்ல, அது வந்துட்டு கழட்டி விட்டாங்கன்னா தண்ணி பாட்டுக்கு ஸ்வைக்குன்னு அப்படியே கிணத்துக்கு போயிடும். ஆக்சுவலாக அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா சலம்பலாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 அடி பக்கமாக வண்டி அங்கே போச்சுன்னா இறங்கும். அந்த அளவுக்கு குளம். அடப்பாவில அவசரப்பட்டு தண்ணி விட்றாங்களே. வேலையை முடிச்சுட்டு விட்டாங்கன்னா பரவாயில்ல, வேலையை முடிக்கிறதுக்கு முன்னாடியே விட்றாங்களே. ஏன்னா சப்போஸ் ஸ்லிப் ஆச்சுன்னு வைங்க, டோசிங் பண்ணவும் முடியாது. நோய் தண்ணி விடாதீங்க, ஒரு 20 நிமிஷம் கழிச்சு விட்டுக்கலாங்க. ஆனால் இது ஃபுல்லு களிமண்ணா இருக்குதுங்கண்ணா, டோசிங் பண்ண முடியாது. இது ஃபுல்லு மண்ணு நிறைய விட்டுறேங்க, அப்புறம் நீங்கள் விடுங்க, அங்கிருந்து களைச்சிட்டு வந்துடுறேங்க. வேலையாகாதுங்க. 1/2 லிட்டரு தண்ணி ஊற்றினாலும் சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
வண்டியில வரும்போது நீங்க போனீங்க, டூ வீலர்ல போனீங்களா?
ஆ சாப்பிட்டேங்க. ஆ
நான் தண்ணி போட்டு விடுறேன். அங்கிருந்து பாதி போயிடும், அப்புறம் கடை கேட்டா அப்புறம்
இது இருந்துட்டு போதுங்கண்ணா. அந்த இடத்துல இருந்து லைட்டாக கட்டி விட்டுட்டுங்களா?
ஓய்,
இங்கிருந்து கட்டி விட்டுட்டுங்களா? அந்த சைடெல்லாம் கலைக்க தேவையில்லை.
நான் என்னன்னா இது பாதி மட்டும் கட்டு.
அதான்
பழசு வேண்டாம், புதுசு மட்டும்.
அதான் இது வரைக்கும் ஓகேங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தண்ணியை விட்டு கிளையில தாங்க. இப்போ தண்ணி சேர்த்து குழப்பமும்ல இந்த பேஸ்மெண்ட்டுக்கெல்லாம், அந்த மாதிரி ஒரு வேலை தாங்க. அது இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். இப்போ இதுவே ஊர்பட்ட லென்த் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பக்கம் ரெக்கார்ட் ஆயிரும். எடிட் பண்ணி தான் உங்களுக்கு கொடுக்கணும். நோய் இந்த ஸ்லோப் இருந்துட்டு போதீங்கண்ணா, அங்கேயே கட் பண்ணி கரை போட்டுக்கிறேங்க.